தமிழ் தோழமைக்கு இனிய வணக்கம். வள்ளலார் எழுதிய உரைநடை நூல்களுள் மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலும் ஒன்று. அந்த மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலில் மனுச்சோழன் தன்னுடைய மகன் சென்ற தேர்க்காலில் பட்டு பசுங்கன்று ஒன்று இறந்து விடுவதை எண்ணி அந்த பசுவினுடைய துயரத்தை தானும் அனுபவிக்க வேண்டுமென்றால் தன்னுடைய மகனையும் அதே தேர்க்காலில் இட்டு உயிர்வதை செய்வது மட்டும்தான் தன்னுடைய அரச நீதி என்ற மனப்போராட்டத்திற்கு உட்படுகிறான். அப்பொழுது அவன் தான் கடந்த பிறவியில் ஏதேனும் பாவங்கள் செய்திருப்பேனோ, இந்த பிறவியில் தான் யாருக்கும் எந்த பாவமும் செய்யவில்லையே என்று புலம்புவதாக ஒரு காட்சி வரும். அது கற்றோர் உள்ளங்களை எல்லாம் நெகிழ்ச்சி உறச் செய்யக்கூடிய காட்சியாக அமைந்திருக்கிறது. அவன் புலம்புகிறான், தான் ஒரு தீங்கும் செய்ததில்லையே, இந்த பிறப்பில் இல்லாவிட்டாலும் கூட முற்பிறப்பில் இந்த பாவங்களையெல்லாம் செய்திருப்பேனோ என்று பட்டியலிடுகிறான். இதோ அந்த பட்டியல். நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ, உயிர்கொலை செய்வோருக்கு உபகாரம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, வரவு போக்கு ஒழிய வழி அடைத்தேனோ, வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ, கோல் சொல்லி குடும்பம் குலைத்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ, கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ? காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ? கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ? கற்பம் அழித்து கழித்திருந்தேனோ? குருவை வணங்க கூசி நின்றேனோ? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ? கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ? பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ? பட்சியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ? கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ? ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ? கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ? அன்புடையவருக்கு துன்பம் செய்தேனோ? குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ? வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளித்தேனோ? பகை கொண்டு அயலார் பயிர் அளித்தேனோ? பொது மண்டபத்தை போய் இடித்தேனோ? ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ? சிவனடியாரை சீறி வைத்தேனோ? தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ? சுத்த யானிகளை தூசணம் செய்தேனோ? தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ? தெய்வம் இகழ்ந்து செருக்கடைந்தேனோ? என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே என்று மனுநீதி சோழன் புலம்புகின்ற இந்த காட்சி கற்றோர் மனதை நெகிழச் செய்கிறது, நெகிழச் செய்கிறது. மீண்டும் ஒரு சிந்தனையோடு சந்திப்போம். தமிழ் தோழமைக்கு இனிய வணக்கம்.